கண்ணதாசனின் குரலில் அப்படியே பாடிய TMS கவிஞருக்கு கடும் நெருக்கடியை உருவாக்கிய அந்த பாடல். தனக்காக பாடல் பாடிய TM Soundararajan அவர்கள் மீது கவியரசர் கண்ணதாசன் கோபத்துடன் சில வார்த்தைகளை கூறியுள்ளார். அதாவது தமிழ் சினிமாவில் பல நடிகர்களுக்கு தனது குரலின் மூலம் இனிமையான பாடல்களை கொடுத்துள்ள தெய்வீக பாடகர் TM Soundararajan அவர்கள் கண்ணதாசனுக்காக ஒரு பாடல் ஒன்றை பாடியிருந்த நிலையில் இந்த பாடலை எதற்காக இப்படி பாடினீர்கள் என்று கண்ணதாசன் TMS கோபப்பட்டுள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். 1963ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன் சாவித்ரி ஜோடியாக நடித்து வெளியான படம்தான் ரத்தின திலகம். இந்தியா சீனா போரை மையமாக வைத்து திரைக்கதை அமைக்கப்பட்டிருந்த இந்த படத்தை தாதா மைரசி இயக்கியிருந்தார். கண்ணதாசன் கதையில் வெளியான இந்த படத்தை பஞ்சு அருணாச்சலம் தயாரித்திருந்த நிலையில் KV Mahadevan இசையமைத்திருந்தார். இந்த படத்தில் 8 பாடல்கள் இடம்பெற்றிருந்தன. அனைத்து பாடல்களையும் கண்ணதாசனை எழுதியிருந்த நிலையில் 5 பாடல்களை TM Soundararajan பாடியிருந்தார். சினிமாவில் கவிஞர், தயாரிப்பாளர், திரைக்கதை ஆசிரியர், இயக்குனர் என பன்முக திறமை கொண்ட கண்ணதாசன் அனைத்து துறைகளிலும் வெற்றியை பெற்றுள்ள நிலையில் சினிமாவில் பாடகமா வாய் அசைத்து நடித்துள்ளார். அந்த வகையில் ரத்தின திலகம் படத்தில் கல்லூரி ஆண்டு விழாவில் முன்னாள் மாணவர் முத்தையா பாடல் பாடுவார் என்று சொன்னவுடன் கண்ணதாசன் கோட் சூட் போட்டுக்கொண்டு அழகாக பாடலுக்கு வாய் அசைத்திருப்பார். அந்த பாடல்தான் ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு என்ற பாடல். இந்த பாடல் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. கண்ணதாசன் தோற்றிய அந்த பாடலுக்கு ஹிட்டும் அடித்தது. பாடல் ஹிட் அடித்தாலும் பாடலை உண்மையாக பாடிய TMS மீது கண்ணதாசன் கோபமடைந்தார். ரத்தின திலகம் படம் வெளியான பிறகு கண்ணதாசன் எந்த அரசியல் மேடைக்கு சென்றாலும் நீங்கள் பாடிய அந்த பாடலை பாடுங்கள் என்று பலரும் கேட்டுள்ளனர். இதை கேட்ட கண்ணதாசன் அந்த பாடலை நானே பாடவில்லை, TMS Soundararajan அவர்கள்தான் பாடினார், என்னை விட்டுவிடுங்கள், அந்த படத்தில் நான் அந்த பாடலுக்கு வாயசைத்தது மிகவும் தவறாக போய்விட்டது என்று மனச்சிக்கலிலும் இருந்துள்ளார். ஒரு இடமாக இருந்தால் பரவாயில்லை, செல்லும் இடமெல்லாம் இதே பாடலை பாடுங்கள் என்று கண்ணதாசனுக்கு சளைக்காமல் விளக்கம் அளிக்கக்கூடிய ஒரு நிலைமையும் அந்த பாடல் ஏற்பட்டுள்ளது. இதனால் கடும் கோபமடைந்த கண்ணதாசன் பாடகரை நேரில் வரவழைத்து கடுமையாக திட்டியுள்ளார். அந்த பாடல் உங்களுக்கு பிடிக்குமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.